இது பார்த்திங்கன்னா இன்றைய அறுவடை. அதுக்கப்புறம் இது விற்பனைக்கும் ரெடியாக இருக்குங்க. அதாவது பச்சை நாடன் பழம், இதில் புரோட்டீன் நிறையா இருக்குன்னு சொல்லுவாங்க. அது கூட செம்பருத்தி பலாப்பழம், இது ரெண்டுமே சேலுக்கு ரெடியாக இருக்குங்க.
நல்லா கம கமன்னு பலாப்பழ மணம். ஜஸ்ட் சாக்கில் போட்டு இப்படி சுற்றி இங்கே எப்படி வச்சிருந்தேன், நல்லா மணம் அடிக்குது.
இது 100% ஆர்கானிக் ஃபார்மிங்லேருந்து ரெடி பண்ணினது தான். இதுக்கு நாங்கள் சாணி உரம் தவிர அதுக்கப்புறம் இப்போ தான் மீன் அமிலம் அடிச்சிட்ருக்கேங்க.
சூப்பர் மணம்.
வேறு எந்த கெமிக்கல்ஸ் எதுவுமே நாங்கள் போடுறது இல்லை. இது நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது செம்பருத்தி வகைன்னு சொல்லுவாங்க. யாருக்கு தேவைப்படுதோ அவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
Wow, super,
இந்த பலாச்சொலை பார்த்தீங்கன்னா நல்லா பருமனாக தடிமனாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இது கிலோ 120 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்க.
செம்ம டேஸ்ட்டு, சூப்பராக இருக்குது.
தேவைப்படுறவங்க what's up நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இது பொய் சொல்லேன்னு சொல்லுவாங்க. பார்த்தா அந்த ஊன் மாதிரியே இருக்கும். ஆனால் இந்த பலாப்பழ கலரில் இருக்கிறது வந்து சாப்பிடலாம், நல்லா மென்று சாப்பிடணும். இதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்,
சுதந்திரமான வாழ்க்கைக்கு ஆரோக்கியமே அடித்தளம்.
நல்ல ருச்சி.
Stay healthy. Thank you.